வணக்கம். இன்றைய திருக்குறள் பொறையுடைமை, அதிகாரம் பதினாறு, திருக்குறள் எண் நூற்றி அறுபத்தி ஒன்று. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இதில் உவமையணி பயின்று வந்திருக்கு. இந்த குறளில் இருக்க வார்த்தைகளோட பொருள் வந்து அகழ்வாரைனா தோண்டுபவர், தலைனா சிறந்த பண்பு. இதில் அணி வந்து உவமை அணி வந்திருக்கு. குறளை திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல, அதாவது நிலமானது தன்னை தோண்டுபவரை தாங்குவது போல, அகழ்வாரைனா தோண்டுபவர், ஏற்கனவே சொல்லியிருந்தால தோண்டுபவர், தோண்டுபவர் தாங்குகிற நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. நம்ம வந்து யார் வந்து இழிவுபடுத்தி பேசினாலும் அதை நம்ம பொறுத்து கொண்டு போகணும். அதுதான் தலைனா சிறந்த பண்பு, பொறுத்து கொண்டு போகிறது தான் சிறந்த பண்பு அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறாரு. புரியுதுங்களா? ஒரு நம்ம பூமியை தோண்டும் போது வந்து பூமி தாய் வந்து எப்படி நம்மளை தோன்றாங்களே அப்படின்ட்டு ஆக்ரோஷப்பட்டு வெடித்து எழாமல் அமைதியாக பூமி தாய் இருக்கிறாங்களோ, அதே போல் நம்மளை எவ்வளோ தான் துன்புறுத்தினாலும், எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும், நம்மளை எவ்வளோ தான் கொச்சப்படுத்தி பேசினாலும், நம்மளை எவ்வளோ தான் வந்து மட்டமாக பேசினாலும் அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு போகிறது தான் சிறந்த பண்பு. பொறுத்து போகாமல் அவங்க மேலே கோவப்பட்டு போனோன்னா நமக்கு நம்ம தான் கஷ்டப்படணும். அதனால் அதை பொறுத்து கொள்கிற பொறுத்து கொண்டு போகிறது தான் சிறந்த பண்பு. அதனால தான் இந்த அதிகாரத்தோட பேர் பொறையுடைமை. பொறையுடைமைனாலே அவங்க அடுத்தவங்க சொல்கிறத பொறுத்து போகிறது தான் அந்த அதிகாரத்துக்கு பேர் பொறையுடைமை. பொறுத்து செல்கிறது தான் வந்து சிறந்த பண்புன்னு சொல்லி சொல்கிறாரு. ஓகேங்களா? Thank you friends.